சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்பவே பரபரப்பாக சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சீனுவும் மாயாவும். மாயா வந்து லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னது இது, ஏதோ ஒரு ஹோட்டல் மாதிரி காட்டுது, அவங்க ரெண்டு பேரும் அங்கேயா தங்கியிருக்காங்க, அப்போனா காலேஜில் வந்து தங்கலையா? இந்த விஷயத்த நான் சீனுகிட்ட சொன்னால் அவன் இப்பயே வந்து பேர் அதிர்ச்சி ஆகிடுவான், இப்போதைக்கு சொல்ல வேணாம், இறங்கணுன்னா அவனே தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எந்த லொக்கேஷன் இன்னமுமா காட்டாமல் இருக்கு? இல்லைப்பா நீ ஸ்ட்ரெயிட்டாக போ, வர லெஃப்ட் இல்லாமல் அடுத்த லெஃப்ட்டில் வந்து கட் பண்ணிக்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருந்திருக்கக்கூடாது, கடவுளே இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. ஒரு பக்கம் கார் எடுத்துகிட்டு வந்து அந்த ஹோட்டல் வாசல் வந்து நிப்பாட்டுறாங்க. நிச்சயம் கார்த்தியும் தனாவும் இந்த இடத்துலலாம் தங்கலாம் வாய்ப்பே இல்லை. தனா வந்து ஒத்துக்கவே மாட்டான்னு சீன் வந்து சொல்கிறாங்க. உள்ளே போய் செக் பண்ணால் எல்லாம் தெரிய போகுது, சரி நீ உள்ளே போ, நான் போய் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லி காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணிடுறாங்க நம்ம சீனு. ஒரு பக்கம் குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. இங்கே யார் இருக்கா ரிசப்ஷனிஸ்ட்டை கேட்டால் எல்லாம் தெளிவாக தெரியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க நம்ம மாயாவும் சீனுவும். ஒரு பக்கம் ஜூஸ் வந்து குடிப்பாங்க குடிப்பாங்கன்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தியும் தனாவும். அப்படியே கண் அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இவ ஜூஸ் குடிக்காமையே தூங்க ஆரம்பிச்சிடுறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரிசப்ஷனிஸ்ட்டை வந்து எழுப்பி விடுறாங்க. அவர் நிதானம் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஏய் சொல்லியா சொல்லியா, இங்கே கார்த்தியும் தனாவும் யாரும் தங்கியிருக்காங்களா? ஏய் தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ யார்ரா இந்த இடத்துல? நான் மேனேஜர் ப்ளஸ் ரிசப்ஷனிஸ்ட் இந்த ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கிட்ட பேசி எழுப்பியெல்லாம் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, லிஸ்ட்டை பார்த்தா நமக்கே தெரிஞ்சிடணுன்னு 2-3 நாள் டேட்டை வந்து தேடுறாரு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சீனும், ஏய் இன்னைக்கு காலையில் தான் வந்து கிளம்பியிருக்கா தானா, அதனால் இப்பயே வந்து டேட்டை பாருன்னொன்னே கடைசியாக வந்து பார்க்குறப்ப செக் பண்ணிடுறாங்க கார்த்தி பேரில் வந்து ரூம் வந்து புக் பண்ணியிருக்குன்னு. ஒரு பக்கம் அந்த டீட்டெயிலாம் கொடுத்தாங்களே ஐடி வெரிஃபிகேஷனுக்காக, அந்த பேப்பரை பார்த்துட்றாங்க நம்ம மாயா. பாத்தியா அவங்க இங்கே தான் தங்கியிருக்காங்க, ரெண்டு பேரோட பேப்பரில் வந்து ஆதாரம் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி மாயா வந்து அந்த ஐடி ப்ரூஃபை வந்து காட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஆமாம் கார்த்தி பேரில் தான் ரூம் வந்து புக் ஆகிருக்கு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 109ங்கிற மாதிரி இருக்கு போல இருக்குது அந்த இடத்துல. கார்த்தி வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன நீ ஜூஸே குடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து வாலண்டரியாக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நீங்கள் ஜூஸ் குடிக்காமல் விட மாட்டீங்க போல இருக்கே, உனக்கா ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே ஜூஸ் குடிக்கலாமா நாமான்னு கையிலேயே வந்து கிளாஸை வச்சுட்டு அப்படியே கார்த்தியை பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஆப்போசிட்டில் வந்து போலீஸ் வரதை பார்த்துட்றாங்க நம்ம சீனுவும் மாயாவும். என்ன பண்ணலான்னு சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த 109 கார்த்தி பேரில் வந்து ரூம் வந்து புக் ஆகிருக்குல்ல, அந்த பேப்பரை வந்து கிழிச்சிடுறாங்க. அதே மாதிரி அந்த டீட்டெயில் வந்து வச்சுருந்தாங்களே நம்ம மாயா, அதையும் வந்து மறைச்சி வச்சிடுறாங்க நம்ம மாயா. ஒரு பக்கம் வந்து யார் நீங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, உங்கள் இதில் வந்து சந்தேகப்படுற மாதிரி ஏதோ தப்பான எதுவும் நடக்குது போல இருக்குது, யார் யார்லையா ஜோடியாக வந்து தங்கியிருக்கா, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம அதிகாரி. இதை கேட்டோன்னே, சார் அப்படியெல்லாம் தங்கியிருக்காங்களா என்ன ஏதுன்னு எங்களுக்கே தெரில. என்னது உங்களுக்கே தெரியலையா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து சீனு வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. சார் முதல்ல தெரிஞ்சுக்கங்க, மார்னிங் ஷிஃப்ட் பார்க்குறவங்க வேறு, நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க வேறு. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நாங்கள் இப்போ தான் டியூட்டிலேயே வந்து சேர்ந்துருக்கோம், பார்த்து சொல்கிறோம். ரிஜிஸ்டர் டக்குன்னு பாரியா அப்படின்னு சொன்னோன்னே ரிஜிஸ்டர் வந்து பார்க்குறாங்க. மேடம் ஹவுஸ் கீப்பிங்கை வந்து கூப்பிட்டு வாங்க மேடம், நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு சொல்லி சீனு வந்து சைலண்ட்டாக அவங்கள வந்து மாயா வந்து கூட்டிகிட்டு எஸ்கேப் ஆக சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சீனு உடனே வந்து லிஸ்ட்டை வந்து பார்க்குறாங்க. சார் 217ல் செகண்ட் ஃப்ளோரில் ஒருத்தவங்க ஜோடியாக தங்கியிருக்காங்கன்னு அந்த இடத்துல ஃப்ளோர் நம்பர் வந்து மாற்றி சொல்லிடுறாங்க. சீனு எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் குடுகுடுன்னு வந்து மாயா வந்து அந்த ஃப்ளோருக்கு வந்து போகிறாங்க. ஜூஸ் வந்து குடிக்கலாம்னு சொல்லி இருக்கிறப்ப கதவு தட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து போலீஸும் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போய் 207ங்கிற நம்பரை வந்து கதவை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த ரூமில் வந்து காலியாக தான் இருக்காங்க. 207ங்கிற ரூம் நம்பரில் செகண்ட் ஃப்ளோரில் தான் போலீஸ் வந்து இருக்காங்க. யார் கதவை திறந்துருக்குது பார்த்தா அந்த இடத்துல வந்து மாயாவும் டக்குன்னு வந்துடுறாங்க, சீனும் வந்துடுறாங்க. தனத்தை போட்டு கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனோ என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, ரெண்டு பேரும் இங்கே தங்கியிருக்கீங்க, வெக்கமா இல்லை? உங்கள் குடும்பமே வந்து மலை போல் நம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம் குடும்பம் ஒன்று. ஆனால் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மாயா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இப்போ நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, நாங்கள் பர்த்டே பார்ட்டி வந்து கொண்டாட தான் இங்கே வந்தோம்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து தனம் அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லும்போது திருப்பியும் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம மாயா. இங்கே அதிகாரிங்களாம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மைக் எடுத்துகிட்டு சில பேர் வந்திருக்காங்க. அவங்க மட்டும் பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஆக போகிறவங்க தானே, இதில் எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது மாயாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கடுப்பாயிட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், ஏயா உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறாங்க. உன் மேலே வந்து மலை போல நம்பிக்கை வச்சுருந்தோம், நீ என்றானா என்ன காரியம்டா பண்ணுற, நாங்கள் ரெண்டு பேரும் தப்பெல்லாம் எதுவும் பண்ணலாங்கிற மாதிரி சாக்கு போக்கு சொல்லும்போது மரியாதையாக 5 செகண்டுக்குள்ளே உங்கள் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க, ஏதாவது சின்னதாக ஆதாரம் விட்டால் கூட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு அசிங்கமாயிடுன்னு சொன்னேன். ஒரு பக்கம் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து உடச்சிட்டு உள்ளே வந்து போகிறாங்க அதிகாரிங்களாம். போய் பார்த்தா யாருமே இல்லை. அங்கே குட்டி ஒரு ரூம் இருக்குல்லம்மா, அங்கே போய் செக் பண்ணணுன்னே இன்னொருத்தவங்க அந்த ரூம் கதவை திறந்து பார்க்குறாங்க. சார் இங்கேயும் யாரும் இல்லை. அப்போனா தப்பு வேற எங்கேயோ நடந்திருக்கு, எனக்கு வேற ஏதோ தான் சந்தேகமாக இருக்குது. அந்த பொண்ணும் இன்னொரு பக்கம் வந்து ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறதுக்காக வந்து போகிறேன்னு சொல்லிட்டு போனா என்ன நடக்குதுன்னு தெரில. வாயா கீழே போயிட்டு அந்த ரிசப்ஷனிஸ்ட் இருக்கான்ல அவனை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கீழே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாயாவும் சீனும் வந்து எப்படி இருந்தாலும் எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு தான் கீழே வராங்க. தனாவையும் கூட்டிக்கிறாங்க, கார்த்தியும் கூட்டிகிட்டு இருக்காங்க. என்னையா அவங்க ரெண்டு பேரும் இங்கே காணோம், தெரியலையே சார், அவனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கணும், எல்லாம் இங்கே சொல்லு, இங்கே ஒரு ஆள் ஆல்ரெடி இருந்திருக்கணும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் சார். என்ன சார் யாரும் இல்லாத வெறும் ரூமை வந்து காட்டிகிட்டு இருக்கீங்க, கேட்டால் இங்கே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. ஏம்மா இது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு உங்களுக்கே தெரியும், நாங்களாம் வந்து சந்தேகப்படுற மாதிரி எதுவும் தப்பு வந்துட்டோன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தோம், அமைதியாக இருங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாலும் வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, சார் இங்கே உள்ள ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் சார் அப்படின்னு அடித்து எழுப்புறாங்க. தண்ணி ஊற்றுறாங்க, அப்படியே வந்துடுறாங்க. சார் எனக்கு தெரிஞ்சு யாரும் இங்கே அப்படியெல்லாம் தப்பு நடக்கிற மாதிரி தெரில அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரி வந்து கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சு அடித்ததுனால, சார் 109ஆம் நம்பர் ரூமில் வந்து இது மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, பேர் என்னையா? கார்த்தி தனலட்சுமி, இதே தானே நம்ம மகாலிங்கம் வந்து சொன்னாங்க, சரி வாங்கன்னு சொல்லி அந்த ரூமுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. போலீஸ் வந்து என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது தான் இவங்க அந்த ரூமை விட்டு அந்த ஃப்ளோரை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. அதனால சரியாக வந்து பார்க்கல அந்த இடத்துல. அதிகாரிங்களா கதவை திறந்து திருப்பி பார்த்தா இந்த ரூமையும் ஆளை காணோம். சார் என்ன சார் ஒவ்வொரு ரூமையும் எம்டி ரூமாக வந்து காட்டிகிட்டே இருக்கீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு மைக் வச்சிருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. நிச்சயம் கீழே ஒரு அதிகாரி இருக்காப்புல, அதனால் இங்கேருந்து தப்பிச்சு போக வாய்ப்பில்லை, இங்கே தான் வந்து நம்ம வந்திருக்கோங்கிற டீட்டெயில் வந்து யார் மூலியமோ தெரிஞ்சிருக்கு, அதனால தான் கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்காங்க, அந்த ஆட்டத்தை வந்து நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இந்த ஃப்ளோர்லேயே வந்து இருங்க சரிங்களா, ஒவ்வொரு ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி நில்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மாடிப்படியிலேருந்து பின்பக்கமாக வந்து வேக வேகமாக இறங்கி வந்து சீனு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வராங்க. அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ட்ரன்ஸில் அந்த ரிசப்ஷனிஸ்ட் பக்கத்தில் ஒரு போலீஸ் வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, இவங்க கண் பார்வையிலேருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணலாம், பார்க்காம இருக்கும்போது தான் தப்பிக்க முடியும், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா, சீனு, கார்த்தி, தனலட்சுமி பாத்தியா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டினா என்ன ஆகும் தெரியுமா, உங்களை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும் போல இருக்கு. மாயா ஏதாவது யோசி மாயா, நீ தானே வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிப்ப. இப்போதைக்கு நம்ம இந்த ஹோட்டலை விட்டு வெளியே போக முடியாது, போனோன்னா இவர் வந்து பார்த்துருவாரு, நம்ம வேற மாதிரி தான் பேசி வந்து அனுப்பணும், முதல்ல வந்து அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் முதல்ல அதை யோசி சீனு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் தந்திரமான முறையில் யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேற லெவலில் மாசம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.